அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்திற்கும் பேரன்புக்கும் உரிய புனித உம்ரா செய்வதற்கு ஆவலோடும் ஏக்கத்தோடும் காத்திருக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு நற்செய்தி. அல்ஹம்துலில்லாஹ், இறைவனருளால் இவ்வாண்டு ஹிஜ்ரி 1447ஆம் ஆண்டு புனித உம்ரா நடைமுறைகள் துவங்கிவிட்டன. 12/6/2025ஆம் தேதியன்று இரவு புனித மக்கத்துல் முக்கர்ரமாவில் இப்ராஹிம் அல் ஹலீல் சாலையில் எடுக்கப்பட்ட காணொளிதான் இது. இவ்வாண்டு புனித உம்ரா பயணிக்கக்கூடியவர்கள் நம்பகமான நிறுவனங்களை தேர்வு செய்வதுடன் சகல பாதுகாப்புடன் கூடிய தங்குமிடங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதா என்பதை உறுதி செய்து உங்களுடைய உம்ரா முன்பதிவுகளை உறுதி செய்து கொள்ளுங்கள். குறைந்த கட்டணத்தில் முன்பதிவு செய்கின்றார்கள் என்று நாம் ஏமாந்து விட வேண்டாம். உங்கள் புனித உம்ரா பாதுகாப்புடன் கூடியதாக இருக்க வேண்டுமென்றால் நம்பகமான நிறுவனங்களை தேர்வு செய்வதுடன் பயண ஏற்பாடுகள், தங்குமிட ஏற்பாடுகளை நன்கு விசாரித்து முடிவு செய்து கொண்டு உங்கள் பயணத்தை துவக்கிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் நம்முடைய எண்ணங்களை நிறைவேற்றி தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.